Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பெண்கள் நைட்டு தூங்கும் போது காலில் சாக்ஸ் போட்டுட்டு தூங்கி பாருங்கள். கால் வலி குதிங்கால் வலி இருக்கவே இருக்காது. அதோடு சேர்த்து இன்னும் நிறைய டிப்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க என்னென்ன டிப்ஸ்ன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது போல் பாதி உடைச்ச தேங்காவில் தேங்காய் சில்லு எடுக்கிறதுக்கு நிறைய பெண்களுக்கு ரொம்பவே வந்து சிரமமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஈரப்பதமாக இருந்துட்டு அது வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிருக்கும். இது போல் பாதி உடைச்ச தேங்காவில் அதை சுற்றிலும் இருக்கிற சின்ன சின்ன அந்த முடியெல்லாம் பிச்சு எடுத்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இது போல் கேஸ் ஸ்டவ்வில் டைரெக்டாக வந்து வச்சுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு ரொம்ப ஹை ஃப்ளேம், அதுக்கப்புறம் low flame, high flame, low flame, இது போல் கொஞ்சம் மாற்றி மாற்றி வைங்க. ஏன்னா ரொம்ப பற்றி எரியறது போல் இருக்கும். இது போல் திருப்பி திருப்பி விட்டு ஒரு நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து தேங்காய் கீற்று போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஈஸியாக டக்கு டக்குன்னு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வருதுன்னு. இது போல் தேங்காய் எடுக்க வரலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். தேங்காய் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் எடுத்தாச்சு பாருங்கள். இந்த டிப்பை பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணுவோம். வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட முருங்கைக்கீரை ஒட்டவே ஒட்டாது, தனியாகவே இருக்கும். எத்தனை முறை வாஷ் பண்ணி எடுத்தாலும் நனையாதது போலயே இருக்கும். வாஷ் பண்ணவே ரொம்ப சிரமமாக இருக்கும். நல்லா வந்து சுத்தமாக வாஷ் பண்ணணும்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
க்ளீனாக.
தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் நல்லா வந்து கீரை எல்லாத்தையும் போட்டுட்டு இது கூட ஒரு கையளவு கல்லுப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இது ரெண்டுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கல்லுப்போடு சேர்த்து நீங்கள் பெசரி விடும்போது டக்குன்னு வந்து அந்த தண்ணியில் வாஷ் ஆகிட்டு கிடைக்கும். இருக்கிற தூசி, சின்ன சின்ன மண், துகள் எல்லாமே அந்த தண்ணியில் அடியில் படிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு கீரையை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் ஆகிட்டு உங்களுக்கு கீரை கிடைக்கும். இப்போ இந்த தண்ணியில் பார்த்தீங்கனாலே எல்லா தூசியும் அடியில் வந்து படிஞ்சிருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். கீரையில் நல்லா உப்பு சாந்தும் கிடைக்கும், நல்லா க்ளீன் ஆகிட்டும் கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு காலையில் நம்ம அவசர அவசரமாக சமைச்சு கொடுப்போம். இது போல் நீங்கள் சேமியா இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சமாக இது கூட உருக்குன நெய் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது சேமியா காஞ்சு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 1 வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போது அம்மா வந்து மிக்சியில் போட்டு தான் சாதத்தை வந்து மசிச்சு கொடுப்பாங்க. அது ரொம்பவே தப்பு. அதில் இருக்கக்கூடிய நார் சத்து, அது போல் இன்னும் முக்கியமான சத்தெல்லாம் வந்து அந்த உணவை விட்டு போயிடும். இதனால் குழந்தைங்களுக்கு எல்லா சத்தும் ஃபுல்லாக கிடைக்காது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நல்ல சூடான சாதத்தை தட்டில் போட்டு நான் உருட்டினது போல் ஒரு நிமிஷத்துக்கு சாதத்தை நல்லா உருட்டி எடுத்திங்கன்னா நல்லா மசிஞ்சு கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு குழந்தைங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, சாப்பிடவே மாட்டாங்க.
இது சாப்பிட வைக்கிறதுக்கு கொஞ்சமாக இது கூட நல்லெண்ணெய் சேர்த்து புளிக்குழம்பு போட்டு நீங்கள் பசைஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்குமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கும் புளிக்குழம்பு பிடிக்காது, கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கொடுத்து பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பி ஸ்க்ரப்பரோட அந்த பிளாஸ்டிக் மேலே இருக்கக்கூடிய டப்பா மட்டும் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு சிசர் வச்சு ஒரு 5-6 இடத்துல ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்க்ரப்பர் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஸ்க்ரப்பரில் அடியில் இருக்கக்கூடிய ஸ்பாஞ்சை மட்டும் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பர்ஃப்யூம் இருந்தால் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து பர்ஃப்யூம் வச்சுருப்போம், ஆனால் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டோம், நிறைய பேர் மறந்துடுவோம். அதே போல் எக்ஸ்பீரியான பர்ஃப்யூமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பாக்ஸ்குள்ளே இப்போ இந்த ஸ்பாஞ்சை உள்ளே வச்சுட்டு இதுக்கு கரெக்டாக இருக்கிறது போல் ஒரு அட்டையை எடுத்து இதில் வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். ஒட்டி எடுத்துகிட்டு இது நல்லா காயட்டும், காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இதை அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்கக்கூடிய அட்டையை ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைட் டேப் போட்டு இதோட அடிப்பக்கத்தில் ஒட்டி எடுத்துக்கலாம். நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க, இது வந்து பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய ஏர் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வாசனையாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதே எண்ணெயிலே 2 டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நிறைய பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம நைட்டு படுக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயை வந்து காலில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய பெண்கள் காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா காலை வந்து ஊனவே முடியாது, ரொம்ப கால் வலிக்கும், குதிகால் வலி இருக்கும், அதே போல் வெடிப்புலலாம் ரொம்பவே வலிக்கும். இந்த பிரச்சனை உள்ள பெண்கள் வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இது போல் காலில் அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும், கால் ட்ரை ஆகவே விடாது. முக்கியமாக எங்கே வெடிப்பு இருக்கோ அப்ளை பண்ணிக்கோங்க. குதிங்கால், அப்புறம் ஃபிங்கர்ஸோட இடுக்கு, அப்புறம் உள்ளங்காலில் எங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ போட்டுக்கலாம். நான் வந்து கால் ஃபுல்லாகவே வந்து போட்டுக்கிறேன். டெய்லி நைட்டு படுக்கும் போது இது போல் போட்டுட்டு படுத்திங்கன்னா ஒரு 5 டேஸில் உங்களுக்கு கால் வலி, கால் வெடிப்பு எல்லாமே வந்து சரியாயிடும். இதை போட்டு முடிச்சுட்டு அந்த காலில் பார்த்திங்கன்னா பழைய சாக்ஸ், குழந்தைங்களோட சாக்ஸ் இல்லை உங்களோட சாக்ஸ் எதுனாலும் சரி, பழைய சாக்ஸை வந்து காலில் வந்து போட்டுக்கோங்க. நல்லா குதிகால் வந்து மறையிறது போல் இருக்கிறது போல் போட்டுக்கோங்க. இந்த மாய்ஸ்சர் பார்த்திங்கன்னா காலையில் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். காலை விட்டு அந்த எண்ணெய் போகாமல் இருக்கும். ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு படுக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த மாய்ஸ்சர் போகாமல் கால் ஃபுல்லாக இருக்கும். இதனால் கால் வலி ஏற்படவே ஏற்படாது. ஒரு 5 டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருக்க இந்த டிப்பெல்லாம் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.